நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படி தாங்க சொல்லணும். கடைசியில் பார்த்தா பயங்கரமான ட்விஸ்டெல்லாம் ஒன்று நடந்திருக்கு. அது என்ன ஏதுன்னு பார்க்குறக்கும் சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து மணி இருக்கார்ல, மணி வந்து அந்த டிரைவரை வந்து அந்த கடைக்குள்ளே கூட்டு வர மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. கூட்டு வந்தோடனே, ஏய் மணி, என்ன டிரைவரை போட்டு இப்படி அடித்து கூட்டு வந்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ராமச்சந்திரன் வந்து கேட்குற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஐயா எல்லாத்துக்கும் காரணமே இவன் தான் ஐயா அப்படிங்கிற மாதிரி வந்து மணி சொல்கிறாரு. என்ன சொல்கிற மணி, என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஆமாய்யா எல்லாத்துக்கும் காரணம் இவன் தான், அந்த துணியை மாற்றினது, எல்லா தில்லுமுள்ளும் பண்ணது இவன் தான்யா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் உண்மையா அப்படிங்கிற மாதிரி வந்து ராமச்சந்திரன் கேட்டவுடனே அந்த டிரைவர் வந்து அமைதியாகவே இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. சொல்லு இதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட்டு கேட்குறாங்க. ஆமாம் அப்படின்னு சொல்லி தலையாட்டினவுடனே படார் படார்னு வந்து கன்னத்திலே அரைகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஒழுங்காக உண்மையை சொல்லு, இது யாருக்காக பண்ண, யார் சொல்லி வந்து இந்த விஷயத்தை நீ பண்ண அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஐயா இதெல்லாம் பண்ண சொன்னது வந்து உங்கள் மருமக தான்யா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அங்கே பார்த்தா கண்மணிக்கு வந்து தூக்கி வாரி போடுறது. ஐயையோ வசமாக சிக்கிக்கிட்டோம், அவ்வளோதான், இனிமேல் நம்ம பிளான் எல்லாம் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. மருமகளா அப்படின்னு சொன்னோடனே ராமச்சந்திரன் வந்து ஷாக் ஆயிடுறாங்க. ஆமாய்யா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. யார், எந்த மருமக அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே எல்லாம் இது எல்லாம் பண்ண சொன்னது வந்து வீராதாயா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னது வீராவா அப்படின்னு சொன்னோடனே வீரா வந்து பக்கத்தில் நின்றுக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஃப்ளாஷ்பேக்கெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு, ஃப்ளாஷ்பேக் மாதிரி காட்டுறாங்க. அந்த டிரைவர் வந்து பிடிச்சி கூட்டு வராங்கல்ல, அப்போ வந்து நம்ம வீரா வந்து யோசிச்சு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எப்படியாவது வந்து போய் கண்மணி தான் இதை பண்ண சொன்னான்னு சொல்லிட்டு உண்மையை சொல்லிட்டானா என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்க்காங்க. பார்த்தா வந்து நம்ம ராகவன் இருக்காங்கல்ல, ராகவன் வந்து கண்மணியை வந்து நீ வேண்டாம், நீ எனக்கு வந்து சரிப்பட்டு வர மாட்ட, எவ்வளோ தைரியம் இருந்தால் எங்கள் குடும்பத்துக்குள்ளேயே இப்படியெல்லாம் பண்ணியிருப்ப, அண்ணன் தம்பியை பிரிக்க பார்க்குற, நீயே எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிடுவார். கண்மணியோட கதி வந்து அதோகதி ஆயிரும், கண்மணி வந்து நல்லா இருக்கணும், அவளை திருத்தத்தான் நினச்சேனே தவிர அவளை வந்து வாழா வெட்டி ஆக்கக்கூடாது நம்ம, அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. சரி இந்த பழியை வந்து நம்ம ஏற்றுக்கிட்டால் தான் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வீரா வந்து முடிவெடுக்காங்க. அப்போ வந்து அந்த டிரைவர்கிட்ட வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு, இந்த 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 காரியத்தை வந்து செய்ய சொன்னது யார் அப்படின்னு கேட்டால் நீ வந்து கண்மணியோட பேரை சொல்லக்கூடாது, என்னோட பேரை தான் சொல்லணும், புரியுதா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே சரிங்கம்மா அப்படிங்கிற மாதிரி அவரும் சொல்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஃப்ளாஷ்பேக் முடிஞ்சோடனே கண்மணி வந்து யோசிச்சு பார்க்காங்க, என்ன வீரா வந்து பயங்கரமான ட்விஸ்ட் வைக்காளே அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. ராமச்சந்திரனுக்கு வந்து என்ன பேசுறதுனே தெரில. அம்மாடி வீரா, நீ வந்து இப்படி பண்ணுவேன்னு சொல்லி நான் எதிர்பார்க்கவே இல்லைம்மா, நீ தானம்மா சொன்ன உண்மையான குற்றவாளி யார் கண்டுபிடிச்சு தாரேன்னு சொன்ன, கடைசியில் அந்த குற்றவாளியாகவே நீ தானே இருக்க, என்னால் என்ன பேசுறேன்னே தெரிலம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ராமச்சந்திரன் வந்து போயிடுறாங்க. அடுத்து வீரா வந்து நம்ம கண்மணிகிட்ட போய் சொல்கிறாங்க, இங்கே பாரு, நீ வந்து இந்த விஷயத்துலேருந்து தப்பிச்சிட்டேன்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்படாத, இந்த விஷயத்தில் நீ சிக்கியிருந்தா உன்னோட ஆட்டம் முழுக்க க்ளோஸ் ஆகிருக்கும், அது மட்டும் இல்லாமல் நீ இந்த வீட்டில் இருந்திருக்க முடியாது, அதனால தான் வந்து பழி என் மேலே போட்டுக்கிட்டேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து வீரா போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா மாறனுக்கு வந்து பயங்கரமான ஷாக் ஆயிடுச்சு. வீரா வந்து இந்த விஷயத்தை பண்ணியிருக்கவே மாட்டா, வீரா பண்ணுறதுக்கு வாய்ப்பே கிடையாது, உண்மையான குற்றவாளி யாருன்னு நம்ம கண்டுபிடிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு அவங்க அந்த இடத்துல யோசிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.